வெல்லட்டும் வெல்லட்டும் மார்க்சியம் வெல்லட்டும். உலக மக்கள் விடுதலைக்காக தத்துவத்தை விதைத்திட்ட காரல் மார்க்ஸ் வாழியவே வாழியவே வாழியவே. மார்க்சிய தத்துவம் வாழியவே. வெல்லட்டும் வெல்லட்டும் வர்க்க போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். உலக மக்கள் விடுதலை வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாளிகையை கட்டுறோம், ஆனா எப்படி குடிசைக்குள்ள வாழுறோம்? நாங்க எட்டடுக்கு மாளிகையை கட்டுறோம், ஆனா எப்படி குடிசைக்குள்ள வாழுறோம்? வீடு ஒண்ணு வேணுமென்னு கேட்கிறோம், அரசு வீடு ஒண்ணு வேணுமென்னு கேட்கிறோம். ஆனா வீதியில் படுக்கையாகி படுக்கிறோம், ஆனா வீதியில் படுக்கையாகி படுக்கிறோம். வண்ண வண்ண துணிகள் எல்லாம் நெய்கிறோம், ஆனா வாங்கி போட காசு இல்லாம நிற்கிறோம். நாங்க வண்ண வண்ண துணிகள் எல்லாம் நெய்கிறோம், ஆனா வாங்கி போட காசு இல்லாம நிற்கிறோம். மாடி வீட்டு ஜன்னல் கூட துணிய போடுது, மாடி வீட்டு ஜன்னல் கூட துணிய போடுது. எங்க மானம் காக்க மிச்ச மீதி என்ன இருக்குது? எங்க மானம் காக்க மிச்ச மீதி என்ன இருக்குது? ஏ ஏழை மனிதன் தூங்கினது போதுமா? எழுந்திருந்து உலக கொஞ்சம் பாப்பமா? எவனெவனோ என்னென்னமோ பண்ணுறான், எதுக்கெடுத்தாலும் நம்மளே வருகிறான். அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும், நம்மை அடிமைப்படுத்தி வர்க்கத்தையே மாற்ற வேண்டும். அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும், நம்மை அடிமைப்படுத்தி வர்க்கத்தையே மாற்ற வேண்டும். எல்லோரையும் மனிதராக மதிக்க வேண்டும், இங்கே எல்லோரையும் மனிதராக மதிக்க வேண்டும். இங்கே எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், இங்கே எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும். ஏ ஏழை மனிதர் தூங்கினது போதுமா? எழுந்திருந்து உலக கொஞ்சம் பாப்பமா? எவன் எவனோ என்னென்னமோ பண்ணுறான், எதுக்கெடுத்தாலும் நம்மளே வதைக்கிறான்.
இதுதான் சொல்றாங்க. வேலைக்கு போகணும், வேலைக்கு போனா சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சா பணக்காரன் ஆகலாம். இது வந்து சொல்லிதான் போனோம். தவிர மனிதன் வாழ்வு என்பது அனைவருக்கும் தனியாக மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தினா மார்க்ஸ் வரலாறை அனைத்து ப- பள்ளிகள் கல்லூரிகளிலும் அவர்கள் சொல்லித்தராவிட்டும் நமக்கு அந்த கடமை இருக்குது. மார்க்சிய தலைவர் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். அதிலும் வாரத்துக்கு ஒரு வாரமாக அதை கொண்டு செல்ல முடியாது. இன்னைக்கு வாரியத்திற்குள்ளாக அதை மாற்றணும். ஏன்னா தோழர் லெனின் குறிப்பிடுறாரு, நீங்கள் உங்கள் பரப்புரையை எங்கே கற்றுக்கொள்ளலாம்னா முதலாளித்துவத்தை கற்றுக்கொள்கிறாங்க. உங்க எதிரி முகாம் எந்த வகை பரப்புரை எடுக்கிறார்களோ அதற்கு நேரெதிரான பரப்புரை நீங்க மேற்கொள்ளுங்கிறார். அதனால முதல் கையாளுக்கு அதே வழியில நம்முடைய மார்க்ஸை மேற்கொள்ளணும். அதனால நமது பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல மே தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டாடப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு இருபத்தஞ்சுல கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கூட மார்க்ஸோட சிலைகள் இன்னும் கொஞ்சம் வருந்தத்தக்க செயல் தான்.
tholar.
ஒரு பக்கம் சில தரப்பு சொல்றாங்க சிலைங்கிறது அடையாள அரசியல் அப்படிங்கிறாங்க. சிலைங்கிறது அடையாள அரசியல் தான் காலாவதியாக இல்லை. இன்னைக்கு மக்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு அது அவசியமா தான் இருக்கு. ஒரு சட்டம் வந்தாலும் சரி, ஒரு மாற்றம் வந்தாலும் சரி, அதுக்கு நினைவு சின்னம் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க அப்படி பார்த்தா நக்சல்பாரி நினைவு சின்னம் இருக்குது. அது அடையாள அரசியல் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. உழவர் போராட்டத்துக்கு நினைவு சின்னம் இருக்கு. கோயம்புத்தூர்லயே இருக்குது. உழவர் போராட்டம் அந்த கோயம்புத்தூர்ல நினைவு சின்னம் இருக்குது. அதனால வெறும் சின்னம் சிலைகள் என்பது அடையாள அரசியல். அது கொண்டு போயிடும். சிலை மத கலவரம் இதெல்லாம் வந்து கடந்து வந்தாச்சு. இன்னைக்கு மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவு கூர்றதுக்கு அவங்க முகத்தை மக்கள் பார்த்தாங்க. பார்க்கும்போது யாரா இவங்க இருப்பாங்க, இந்த வரலாறு அறியும் போதுதான் அதை நோக்கி மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். அதனால மீண்டும் இவ்வளவு காலம் மார்க்ஸ் சிலையை வைக்காது நம்மளுடைய விஷயத்தை பிழையாக தான் எடுத்துக்கொள்கிறேன். இனி எதிர் எதிர்வரும் காலத்தில் நம்ம முறையான அழுத்தத்தை அரசுக்கு கொடுத்து மார்க்சிய சிலைகள் கருத்தை ஆகப்பெரியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். தோழர்கள் மீண்டும்
அதாவது இந்த உலக வரலாறு, அதாவது மனித உல வரலாறு எத்தனையோ எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க, எத்தனையோ தத்துவ ஆசிரியர்கள் வந்து எழுதுனாங்க. ஆனா அவர்கள் அனைவரிடமிருந்தும் காரல் மார்க்ஸ் மட்டும் எப்படி வந்து மாறுபடுறார் அப்படின்னா, அதாவது தாய் வழி சமூகத்துல ஆதி பொதுவுடைமை சமூகத்துல அனைத்தும் அனைவருக்கும் சமமாயிருந்த ஒரு அப்படி வாழ்ந்த ஒரு மனித குலம் காலப்போக்குல ஒருத்தனுக்கு ஒருத்த அடிமை, அதாவது முதலாளிகளுக்கும் நில உடைமையாளர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் அடிமை, உழைப்பவன் இங்க ஒடுக்கப்படுறவனாகவும் உட்கார்ந்து அவன் உழைப்ப சுரண்டி திங்கிறவன் வந்து இன்னைக்கு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவனாகவும் இந்த உலகம் மாற்றப்பட்டது. இந்த வரலாறு பலர் எழுதுறாங்க. ஆனா அப்படி மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய சமூகத்தை மீண்டும் அப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மீண்டும் எப்படி ஒரு பொது உடைமை சமூகமா மாத்துறது, எப்படி அனைவருக்கும் அனைத்தும் இங்க சமம்தான், அனைவரும் அனைத்து உரிமைகளையும் பெற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு உலகத்தை படைக்கிறதுக்கான தத்துவ வழி இருக்கு இல்லையா? கற்பனை கிடையாது, கற்பனைகள் வேற, விருப்பங்கள் வேற. ஆனா அவர் எழுதுனது இதுதான், இந்த நீ போய் சேர்ற ஊருக்கான வழி இதுதான், இந்த வழியில போனீன்னா உன் ஊர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை எழுதி தான் காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும். இது வந்து எப்பயுமே மார்க்சியத்தை வந்து ஒரு விஞ்ஞானம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இது அறிவியல் பூர்வமானது. கற்பனைகளையோ ஏதோ ஜோசியம் சொல்ற மாதிரி இப்படி ஒரு ஏகாதிபத்தியம் வரும், அதற்கு எதிராக ஒரு பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் வரும், ஒன்று திரண்டு வர்க்க போராட்டத்துக்கு போவாங்க அப்படின்றதெல்லாம் ஏதோ ஜோசியக்காரன் சொல்ற மாதிரி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரஷ்யால முதல் முதல்ல வர்க்க போராட்டத்தை, பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை புரட்சியாளர் லெனின் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு வரை மார்க்சியம்ங்கிறது ஒரு செல்லாத தத்துவம், நடைமுறைக்கு உதவாதது. போய் போய் இந்த தொழிலாளர்களா பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரம் பதினேழு மணி நேரம் அவங்களோட உழைப்ப சுரண்டுறது கூட தெரியாம அடிமை மாதிரி வேலை பார்க்கிற இந்த தொழிலாளர்களா, இந்த வர்க்கமா இந்த நாட்டோட ஆட்சியை இருந்து ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. ரஷ்ய புரட்சி நடப்பதற்கு முன்பு வரைக்கும். முத முதல்ல மார்க்சியம்ன்ற தத்துவம் வெறும் வெற்று பேப்பர்ல எழுதப்பட்ட தத்துவம் கிடையாது, அது காகிதத்துல இருக்கிறதுல நடைமுறை சாத்தியம்னு லெனின் நிரூபிக்கிற வரை அப்படிதான் இருந்தது. அதேதான் இன்னைக்கு மற்ற எல்லா நாடுகளையும் பேசப்படுது. இந்தியாவிலும் மார்க்சியம் வந்து செல்லாத தத்துவம், மார்க்சியம் வந்து நடைமுறைப்படுத்தப்படாதது. ஆனா தோழர்களே, கவிஞர் இன்குலாப் சொல்ற மாதிரிதான் மார்க்ஸ், நீங்க உயிரோட இருக்கும் பொழுது நாடு நாடா விரட்டப்பட்டீங்க, துரத்தப்பட்டிருக்கீங்க. ஒரு இடத்துல உங்களை வந்து தங்கி வாழ கூட இந்த சமூகம் அனுமதிக்கல, இந்த முதலாளித்துவம் அனுமதிக்கல. ஆனா இன்னைக்கு இருநூறு வருடங்களுக்கு மேலாகி போகிறது. இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க இந்த வரிகள் நான் போடுறது, ஆனா அவர் சொன்ன வரிகள் சொல்றது, இன்னைக்கு நீங்க போகாத ஊர் எது, உங்கள் கால்கள் பயணிக்காத நாடு எது? இன்னைக்கு ஒவ்வொரு தெருக்கள்லையும் ஒவ்வொரு ஊர்லயும் உலகம் முழுக்க நான் செங்கொடிகள் இல்லாத ஒரு ஊரை நீங்க பார்க்க முடியாது. மார்க்சியம்ங்கிற தத்துவம் பரப்பப்படாத ஒரு நாட்டை நீங்க பார்க்க முடியாது. அதாவது பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் ஒண்ணுதான் இந்த கொடூர சமூகத்துக்கான ஒரே தீர்வு அப்படின்றத நடைமுறையில பார்த்துட்டு வந்துருக்கோம். இன்னைக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் நட்பு குரல்களோட வர்க்க போராளிகள் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அனைத்து சர்வாதிகாரத்திற்கும் ஒடுக்குமுறைக்கும் மூல முதல் காரணமா இருக்கக்கூடிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நம்ம போராடணும் அப்படின்னா வர்க்கமா இணைய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ரெண்டாவது, இந்த குழு அதாவது ஏறக்குறைய வருட கணக்குல தமிழ்நாட்டுல காரல் மார்க்ஸ்க்கு ஒரு சிலை வேணும் அப்படின்னு சொல்லி மாமேதை காரல் மார்க்ஸ் சிலை வேணும்னு வந்து இருக்காங்க. பல்வேறு நிகழ்வுகளை இந்த மாதிரி எடுத்தாங்க. ஆனாலும் கூட இப்ப வரைக்கும் அதற்கான எந்த உறுதியும் கொடுக்கப்படாம, எந்த வேலையும் எடுக்கப்படாம இருக்கிறதுன்றது வருத்தத்தக்கதுன்றதை தவிர சகிச்சுக்க வேணும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏ ஒன் குற்றவாளி விதமாக நீங்க வந்து செலவை ஆனா உலக தத்துவத்தை உலக பாட்டாளி வர்க்க ஒற்றுமையை சொன்ன காரல் மார்க்ஸோட சிலை வேணுங்கிற கோரிக்கைக்காக பல வருடங்களா தோழர்கள் வந்து என்ன
இந்த நேரத்தில் வணங்கி தற்போதைய தோழர் விரிவாக கருத்துக்கள் கொண்டிருக்கிறார். அதனால் இன்று நாடு ஒரு பாசிச பிடியின் கையில் சிக்கியிருக்கின்ற கடுமையான ஒரு சூழ்நிலையிலே தேர்தல்கள் நடந்து கொண்டு இன்றும் அவருடைய இந்த பாசிச ஆட்சியினுடைய குறுக்கு கயிறு.
தோழர்களே, காரல் மார்க்சினுடைய இருநூத்தி ஆறாவது பிறந்த நாள். ஏடறிந்த வரலாறெல்லாம் வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்று அவர் எழுதும்போது முப்பது வயது. இன்றும் அந்த கருத்து உண்மையாகி இன்றைக்கும் பேசப்பட வேண்டிய அவசியத்துக்கு தவிர்க்க முடியாத ஒரு தத்துவமாக மார்க்சியம் உயர்ந்து நிற்கிறது. மார்க்சியம் தோற்று போய்விட்டது என்று சோவியத் ஒன்றியத்தினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு உலகமே கூக்குரல் போட்டது, ஏகாதிபத்தியங்கள் கொக்கரித்தன. ஆனால் அதன் பிறகு அடுத்தடுத்து வந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, முதலாளித்துவத்துக்கு ஏற்பட்ட நெருக்கடி இன்றைக்கு மார்க்சியத்தை படிக்க வேண்டிய, மார்க்சியத்தை பரிசீலிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர்களை தள்ளி இருக்கிறது. வால் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய உலக ஏகாதிபத்தியங்களுடைய சந்தையின் தலைமையகமாக இருக்கக்கூடிய வால் ஸ்ட்ரீட்டில் இருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் இன்றைக்கு மார்க்சியத்தை பற்றி, மார்க்ஸ் எழுதிய நூல்களை பற்றி எல்லோரும் படியுங்கள் என்று அவர்களே ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு இன்றைக்கு தள்ளி இருக்கிறது. மார்க்சியம், மார்க்ஸ் பல்வேறு அவர் இருந்த காலத்திலும் இப்பொழுதும் இன்று வரையும் கூட நிறைய திரிப்புகளுக்கும் அவதூறுகளுக்கும் உள்ளான ஒரே தத்துவம் மார்க்சியம், மார்க்ஸ் தான். அந்த எல்லாவற்றையும் கடந்து அந்த தத்துவம் முன்னேறி நின்று கொண்டிருக்கிறது. வர்க்க போராட்டம் என்பது நான் கண்டுபிடித்ததல்ல, ஆனால் வர்க்க போராட்டம் என்பதுதான் மூல விசை, உந்து விசை. இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு, சமுதாயம் மாறி கொண்டிருப்பதற்கு வர்க்க போராட்டம் தான் காரணம் என்று மார்க்ஸ் தெளிவாக நான் என்ன செய்தேன் என்று அவர் ஒரு மூன்று விஷயங்களை சொல்கிறார். அதில் வர்க்க போராட்டம் வரலாற்றினுடைய உந்து விசை. இரண்டாவது, இந்த வர்க்க போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தொழிலாளி வர்க்க சர்வாதிகாரம், பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் என்பது உருவாகும். அது தவிர்க்க முடியாமல் கம்யூனிச சமுதாயத்துக்கு போய் அரசு உலர்ந்து உதிரும் என்பதை அவர் தெளிவாக தன்னுடைய பங்களிப்பை குறித்து தெளிவாக கூறுகிறார். அன்றைக்கு கிடைத்த விவரங்களில் இருந்து இந்தியாவை பற்றி அவர் எழுதிய பல விஷயங்கள் நம்முடைய பரிசீலனைக்கும் கவனத்துக்கும் உள்ளா உரியவை. அதனால் அவருடைய நினைவு நாளை, அவருடைய பிறந்த நாளை போற்றுவது என்பது அவருடைய தத்துவத்தை, கொள்கையை நாம் உயர்த்தி பிடிப்பதற்கு, உறுதி எடுப்பதற்கு, அதை முன்னெடுத்து செல்வதற்கானதாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு.
மே மாதம் ஒன்றாம் தேதி இருந்து நாம் மே தினத்தை கொண்டாடுகின்ற வகையில தான் மே ஐந்து ஏன் ஏழாம் தேதி வரை இந்த உலக அளவிலும் நம்ம கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்துல நாங்க மே மாதம் முழுவதும் இந்த மே தினத்தையும் கொண்டாடி அதே நேரத்துல கார்ல் மார்க்ஸினுடைய நம்ம நினைவு நிச்சயமாக நமக்கு மனதில் இருக்க வேண்டும். ஏன்னா அவர்தான் இந்த உலகத்திலேயே தொழிலாளர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னார். வேற யாருமே சொல்லல அது வரைக்கும். இருநூறு ஆண்டுகள் ஆனாலும் அவர் சொன்னார், நாம் வந்து ஆளப்பட்டு அடிமைத்தனத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடிமை சங்கிலிகளை உடைத்திருந்து அவர்கள் ஒரு புதிய உலகத்தை படைக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அவர் அவருடைய சிந்தனையும் அவருடைய முற்போக்கு சிந்தனையே நிச்சயமா வேற யாருக்குமே கிடையாது என்பதை நாம வந்து நினைவு கூற வேண்டும். அதனால கார்ல் மார்க்ஸுடைய பிறந்த நாள் என்று சொல்லும் பொழுது தொழிலாளர்களுடைய பிறந்த நாள் மாதிரிதான். தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள் எல்லோருமே கொண்டாட வேண்டிய ஒரு நாளாகும். அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கார்ல் மார்க்ஸுக்கு சிலை வேண்டும் என்று ஒரு அந்த சிலைக்கான குழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் பல தலைவர்களுக்கு சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிங்காரவேலர் அவர்தான் முதல் பொது உடைமைவாதி இந்தியாவிலேயே, அவருக்கு சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு பல்வேறு தலைவர்களுக்கு சிலைகள் உண்டு. அதே நேரத்தில் ஏன் கார்ல் மார்க்ஸுக்கு? ஏன்னா மார்க்ஸை அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு மாநிலம் இது, மித்த மாநிலம் மாதிரி இல்ல. மார்க்ஸுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு.
தமிழ்நாட்டில், கேரளத்தில், அதே மாதிரி வங்காளத்தில், திரிபுராவில் ஒரு அங்கீகாரம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல நம்ம ஏன் கார்ல் மார்க்ஸுக்கு ஒரு சிலை வைக்கவில்லை என்ற கேள்விக்கு தான் நம்ம இன்றைக்கு பதில் கூறியாக வேண்டும். நான் ஏற்கனவே நம்ம தோழர் மரிய சூசையிடம் சொன்னேன். இதாவது நம்முடைய தோழர் ஒருவர் தங்கமணி என்று ரொம்ப அற்புதமான சின்ன சின்ன சிலைகள். ஏன்னா நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, யார் யாருக்கு வேணும்னு சொன்னீங்கனாலும் அவர் பண்ணி தருவாரு. ஒரு சின்ன சின்ன சிலைகள் அவர் மூன்று கார்ல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் மூன்றையும் சேர்த்து ஒரு வடிவம் அமைத்திருக்கிறார். அருமையான ஒரு சிலை. அது மாதிரி ஒரு ஆஹ் நம்ம வீடுகள்ல கூட நம்ம வைக்கக்கூடிய ஒரு நிலையில அவர் வந்து செய்திருக்கிறார். நம்ம சங்கத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளி, உப்பள தொழிலாளி ஜெயம்மாவுடைய மகன் அவர். அந்த அந்த வகையில அவர் வந்து முன் வந்து செஞ்சிருக்காரு. அதே மாதிரி நான் வந்து சிங்காரவேலர் சிலையும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்னா, ஏன்னா சிங்காரவேலர் முதல் பொது உடைமைவாதி, இந்தியாவுக்கே முதல் பொது உடைமை மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் கான்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அது மட்டுமல்ல, மே தினத்தை முதல் முறையாக இந்தியாவிலேயே சென்னை மெரினாவில் தான் கொண்டாடப்பட்டது. அதனால மிகப்பெரிய ஆளுமை அவரு. அந்த வகையில அவர் நிலம் நில பிரச்சனையை எடுத்தவர். சமீந்தாரி முறை ஒழிய வேண்டும், நிலம் என்பது பங்கிட வேண்டும், நிலமற்றவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்பதை அவர் வந்து உறுதியாக நம்பினார். அதே நேரத்தில் பின்னிமில் போராட்டத்தை நம்ம எல்லாரும் நினைவு கூறணும். ஏன்னா பின்னிமில் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டியது. பின்னிமில் தொழிலாளர்கள் அவர்களுடைய வீரம் செறிந்த போராட்டத்தில் தான் தொழிற்சங்கத்துக்கு அமைப்பதற்கான சட்டம் உருவாக்கப்பட்டது இந்தியாவில். அப்ப தொழிற்சங்க சட்டத்தை கொண்டு வந்த அந்த போராட்டத்துல பதினோரு பேர் பின்னிமில் தொழிலாளர்கள் இறந்தார்கள். நம்முடைய சென்னை மாநகர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம். இப்படிப்பட்ட ஒரு வரலாறு படைத்த சென்னையில் நிச்சயமாக அவருடைய கார்ல் மார்க்சினுடைய சிலை அமைப்பது என்பது மிக பொருத்தமான மிக அருமையான ஒன்று ஒரு கருத்து என்று நான் நினைக்கிறேன். அதனால நான் நிச்சயமாக எப்படி சிங்காரவேலருக்கு சிலை இருக்கிறதோ, நிச்சயமாக அவருடைய தலைவர் கார்ல் மார்க்சுக்கு நிச்சயமாக சிலை அமைத்தாக வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இரண்டாவது, காரல் மார்க்ஸ் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னார். அடிமை சங்கிலிகளை உடைக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லவில்லை. அவர் சொன்னார், ஒரு சமூகம் முன்னேறுகிறது என்று சொன்னால் அதனுடைய அளவுகோல் பெண்களுடைய முன்னேற்றம் தான் சொல்றார். பெண்கள் முன்னேறி எந்த அளவு முன்னேறி இருக்கிறார்களோ அந்த அளவுதான் சமூகம் முன்னேறி இருக்கிறது. இதை மறந்துவிடக் கூடாது என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையில் அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். திறமைக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது சோசியலிசம், ஆனால் பொது உடைமை என்றால் தேவைக்கேற்ற ஊதியம் என்று சொன்னார். அந்த ஒரு அந்த ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக அவர் அவருடைய ஆய்வுகள் எப்படி மூலதனம் என்பதே உழைப்பினாலதான் ஏற்படுகிறது என்று சொன்னார். அதை வந்து தொழிலாளர்கள் முதல்ல புரிந்து கொள்ளணும். நம்ம உழைப்புலதான் இன்னைக்கு பணக்காரன் வந்து முதலாளி பெருமுதலாளி ஆயிட்டு இருக்கான். இன்னைக்கு ஒரு பெரு முதலாளி இந்த நாட்டுல பெரு முதலாளிகளுடைய ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசுல மிகப்பெரிய முதலாளிகள் இன்னைக்கு உலக முதலாளி ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கான். அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு இந்தியா தள்ளப்பட வேண்டுமா, அல்லது தொழிலாளி வர்க்கம் தலை தூக்கி இன்றைக்கு தனியார் துறைக்கு எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. தனியார் துறையை எதிர்ப்பதுதான் பொது உடைமை என்பது. அந்த நிலையில இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதையும் நாம் எதிர்க்கிறோம். இன்றைக்கு ரயில்வே